அவங்க சொல்றது வந்து பெட்டர் ஸ்டூடெண்ட்டை கொண்டாடணுங்கிறத வந்து மாற்று கருத்து இல்லை. பெட்டர் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு எக்ஸாமில் வந்து நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணுறது வந்து எந்த வழியில நியாயம்? ஃபார் அப்ராட் எல்லாம் அவங்களுக்கு கிரேட் கொடுத்துறாங்க. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேயே அவங்களுக்கு ஒரு கிரேட் கொடுக்குறாங்க, செவன்த் ஸ்டாண்டர்ட் கிரேட் கொடுக்குறாங்க. எல்லாம் அந்த கிரேடெல்லாம் கால்குலேட் பண்ணி ஃபைனலாக அவங்க டிசிஷன் எடுக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அசஸ் பண்ணுறது ஸ்டார்டட் ஃப்ரம் ஃபிஃப்த் அந்த மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து அதெல்லாம் கால்குலேட் பண்ணித்தான் கடைசியாக அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பட் இங்கே அவன் சிக்ஸ்த்தில் என்ன படித்து எவ்வளோ மார்க் வாங்கினாலும் அதை பற்றி கவலை இல்லை. டென்த்தில் அவன் எவ்வளோ படித்து மார்க் வாங்கினாலும், ஈவன் ப்ளஸ் டூலேயே அவன் எவ்வளோ மார்க்காக எடுத்தும் அவன் பாஸ் பண்ணாலும் ஒன்றும் இல்லை. இந்த நீட் ஒன்று மட்டும்தான் கன்சிடரேஷன் அப்படிங்கிற மாதிரி போயிடுது. அதனால தான் அனிதாவோட டெத்து எல்லாரும் பேசப்படக்கூடிய ஒன்று. ஸோ இது வந்து அந்த நீட்டுங்கிறத வந்து டெஃபினட்டாக வந்து எராடிகேட் பண்ண வேண்டிய ஒன்று. ஒரே ஒரு எக்ஸாமை வச்சு ஒரு ஸ்டூடெண்ட்டோட லைஃப் ப்ரிடிக்ட் பண்ணுறது வந்து not advisable.